நம்ம கான்டாக்ட் பண்ணுற next tournament Kalappakadu. So name details தான் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணே ஒரு ஒரு ஆளாக நேம் சொல்லிருங்கண்ணே.
Parthiban ARASAKULAM, Dinesh ARASAKULAM,
Velu,
Natarajan, Mani Aranthangi.
Ganesh.
So first of all நம்மளை கூட்டத்துக்கு ரொம்ப நன்றிண்ணே. ஸோ இதே மாதிரி வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு. ஸோ ப்ரைஸ் டீட்டெயிலை பற்றி சொல்லுங்கண்ணே கொஞ்சம். ஒரு ஆள் முன்னாடி வந்து சொல்லுங்கண்ணே.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து முப்பதாயிரரூவா, செகண்ட் ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சாயிரம், தேர்ட் ப்ரைஸ் இருபதாயிரரூவா, ஃபோர்த்து ப்ரைஸு பதினஞ்சு, ஃபிஃப்த்து ப்ரைஸ் ஒரு பத்தாயிரரூவா. இது வந்து களப்பாடு கிரவுண்டில் நடத்துகிறோம்.
ஓகேண்ணா.
இந்த மேட்ச் வந்து க்ரீன் செவன் சார்பாக களப்பாடு கிரவுண்டில் களப்பாடு டீமெல்லாம் எல்லாம் சேர்ந்து நடத்துகிறோம் அந்த கிரவுண்டில். அடுத்து பேசுனேன்.
இருக்கட்டும்.
ஸோ மேட்ச் எத்தனை நாள் நடக்குது அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
ரெண்டு நாள் மேட்ச்.
ஓகேண்ணா. ஸோ நேற்றைய டேவில் எங்களால் சரியாக வர முடியல.
நேற்று பன்னெண்டு
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு சாரி. ஸோ நேற்றைய டேவில் யார் யார் ப்ரைஸ் என்றாங்க அதை மட்டும் சொல்லுங்கள்.
நேற்று வந்து பன்னெண்டு டீமு. அதில் வந்து மேற்பனைக்காடு, களப்பக்காடு கேசிசி, வல்லத்துறாக்கோட்டை மூணு டீம் ப்ரைஸ் என்று. இன்றைக்கி நாலு டீம் விளாட்றாங்க.
ஸோ அந்த நாலு டீம் பேரையும் சொல்லிடுங்கண்ணா அப்படியே.
ரத்தனக்கோட்டை, அரசர்குளம், ரெண்டாவது ரவுண்டு வந்து பூக்கொல்லைக்கும் பொன்னியின் வீடுன்னு சொல்லிட்டு பொன்னன் வீடுன்னு சொல்லிட்டு ஆலங்குடியிலன்னு ஒரு டீம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
இவங்கெல்லாம் ஒரு டீம் இன்றைக்கி ப்ரைஸ் எடுக்கும்.
ஸோ பிச்சை பற்றி சொல்லுங்கள். பிச்சை பற்றி சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். பிச்சு நீட் அண்ட் க்ளீன் வேயாக இருக்குது. ஸோ சிக்ஸ் லைன் மீட்டர் பற்றி சொல்லுங்கள்.
அவர் எங்கிட்டு நீங்கள் பார்த்தாலும் ஒரே அளவு தான், அறுபத்தெட்டு மீட்ரு சிக்ஸு. இங்கே வந்து வந்து ஸ்டிச் பால் டோர்னமெண்ட் நடந்துட்டுருக்கு. நாங்கள் வந்து விளையாட எங்கேயுமே கிரவுண்ட் இல்லாமல் ரத்னக்கோட்டை கிராமத்தோட சப்போர்ட்டில் எங்கள் கிரவுண்டு இப்போ புதுசாக உருவாக்கணும். கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரரூவா செலவு பண்ணி இந்த கிரவுண்டு இப்போ புதுசாக ரெடி பண்ணியிருக்கோம். காங்கிரீட் போட்டு இளைஞர்கள் யாரையாவது ஏதாவது ஸ்டேஜுக்கு அடுத்த கட்டத்து டென்னிஸ் பால் இல்லாமல் அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக ஸ்டிச் பால் டோர்னமெண்ட் ஆரம்பிச்சு அறந்தாங்கியில் ஏற்கனவே ஏபிஎல் பிரீமியர் லீக்னு சொல்லிட்டு நாற்பது டீம் வச்சு ஸ்டிச் பால் நடந்துட்டுருக்கு. அதுக்கு அடுத்து இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இப்போ பதினாறு டீம் விளாண்டுட்டு இருக்காங்க. ஸ்டிச் பால் டோர்னமெண்ட் லீக் மாதிரி நடந்துட்டு இருக்கு. முடிய போகுது, இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துல முடிஞ்சு, நாலு மாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த கிரவுண்டு இப்போ ரெடி பண்ணி நாலு மாதம் தான் ஆகுது.
ஓகேண்ணா,
அதனால இப்போ ஸ்டிச் பால் டோர்னமெண்ட் நடந்திருக்கு. வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாள் இங்கே டீமுக்கு மேட்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நடந்துட்டு இருக்கு.
அந்த உள்ளூர்னு சொல்லிடு.
எல்லாமே உள்ளூர் டீமு, உள்ளூர் இளைஞர்கள், புதுக்கோட்டை சார்ந்தவங்க மட்டும்தான் இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. வெளி டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் யாரும் இல்லாமல் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் இங்கேன்னு யாராவது பிளேயரை வெளியில் கொண்டு போகணுங்கிறக்க ஸ்விட்ச் பால் டோர்னமெண்ட் நடத்திட்டு இருக்கோம். இப்போ டென்னிஸ் பாலால் இப்போ ரெண்டு நாளாக அந்த மேட்சை நிப்பாட்டி வச்சிருக்கோம். எல்லாம் ஆவரேஜாக அறுபத்தெட்டு மீட்ரு எங்கே அளந்தாலும் ஒரே மாதிரி இருக்கும் பிச்சு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஸோ களப்பக்காடுன்னு நேம் கொடுத்து மறக்கவே முடியாத மேட்ச்னா என்ன சொல்லுவீங்க நீங்கள் விளாண்டதுலே?
களப்பக்காடுன்னு நேம் கொடுத்து விளாடுறத நாங்கள் செட்டிங் டீமாக போகிறதே எல்என்பின்னு விளாண்டுருக்கோம். எல்என்பி நிறைய விளாண்டுருக்கோம். அந்த பக்கத்து கிரவுண்டில் ரமணா பாய்ஸோட ஒரு தடவை நாலு ஓவர் இருபத்தி நாலு ரன்னுக்கு திரும்பி சேஸ் பண்ணோம், டிஃபெண்ட் பண்ணோம். நாங்கள் நல்லா பந்து போட்டு வின் பண்ண ஒரு மேட்ச் இருக்குது. அது ரொம்ப இதாக இருந்தது.
சூப்பர்ண்ணா. ஸோ நேற்றைய டேவில் வராததுக்கு சாரி. ஸோ இந்த டேவில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட எஃபெக்ட்டை போட்டு சூப்பராக எடுத்து கொடுப்போம். ஸோ நம்மளை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே,
வாழ்த்துங்கண்ணா.
என்ன எத்தனை வாட்டையும் அரசலுக்கும் மேட்ச். இப்போ இப்போ டாஸ் போட போகிறோம்.
கட் பண்ணிடு கட் பண்ணிடு, நான் பேசிக்கிறேன் அப்படியே மைக்கில்.
சரி, டாஸ் இன் பை ரத்னா ரத்னாக்கோட்டை.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் யூடியூப்லம் ஆடுகளம் யூடியூப் சேனல் அவர்களையும் வருக வருகவென வரவேற்கிறோம்.
அண்ணே அஞ்சு ஓவர் மேட்ச்சு, நாலு பவுலரு, ஓகேவா? ஒரு ஓவர் பவர் பிளே.
எத்தனை ஓட எத்தனை ஓட இப்போ சூஸ் பண்ணிடுவாங்க, என்ன ஃபீல்டிங்காக பேட்டிங்கான்ட்டு. மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர், ஒரு over power play, common power play, நாலு பவுலர், அவ்வளோ ரூல்ஸ் எல்லாம்.
ஓகேண்ணா. டே டூவோட first first one match ARASARAKULAM versus RETHINAKOTTAI. So இந்த மேட்ச்சுக்கு அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க, நாலு பவுலர் யூஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஓவர் மட்டும் பவர் பிளே இருக்க போது. ஸோ ரத்தினக்கோட்டை டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நேற்று டேவில் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, நம்ம செகண்ட் டேவில் தான் வீடியோ எடுக்கிறோம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராஜசேகர், நான் ஸ்ட்ரைக்கில் நடராஜன்.
ஆடும் முனையில் ராஜசேகர், ஆட்டா முனையில் நடராஜன்.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கலைஞன் வந்திருக்காரு. First over first one good லென்த்தில். ஸோ தெளிவாக பேட்டில் படலை, பவுலரே கலெக்ட் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட பாசிட்டிவ் ஸ்டார்ட்டை கொடுக்குறாரு இங்கே பவுலர். ஸோ இந்த டாட் பாலோட இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. Second one again short pitch பாலை தெளிவாக போட்டு கொடுத்தாருங்க. ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பவுலர்.
நல்லதொரு பந்து வீச்சு கலைஞர் அவர்களிடமிருந்து தொடர்ந்து இரண்டு பந்துகளை டாட் பாலாக வீசியுள்ளார்.
ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலே டாட் பாலாக மாற்றிட்டாரு இங்கே. தேர்ட் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு, தெளிவாக கனெக்ட் ஆகலை.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஆஃப் சைடில் பவுண்டரி போயிருமா பவர் பிளே, அதன் காரணமாக சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் போய் சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே. ஸோ அப்படிங்கிறப்ப இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துருவாங்க கண்டிப்பாக, ரெண்டு ரன் மட்டும். ஃபோர்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, தெளிவாக கலெக்ட் ஆகலை. ஸோ லாங்கான தேடி ஓடி இருக்கு, தரையோட தரையா இங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். சான்ஸ் ஃபார் ரெண்டு ரன் ஓடுறாங்களா? ஸோ மிஸ் பண்ணி ஓவர் த்ரோ பின்னாடி வந்துருச்சுங்க பால். ஸோ கண்டிப்பாக மூணு ரன் ஓடி வந்துருவாங்க. மூணு நாலாவது ரனுக்கான வாய்ப்பு, ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க இங்கே. மூணு ரன்னு ஒரு விக்கெட்டு, விக்கெட்டில் நடராஜன் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இந்த போட்டியை ஒளிப்பதிவு செய்ய வந்திருக்கும்
ஃபிஃப்த் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு, இதுவும் தெளிவாக கனெக்ட் ஆகலை. ஸோ லெக் சைடில் போய்கிட்டு இருக்கு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாரா?
எங்களுக்கு பந்து அன்பளிப்பு வழங்கிய திரு பிரேம்குமார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மிஸ்ஃபீல் பண்ணிட்டாருங்க இங்கே. ஸோ கண்டிப்பாக ஒன்று ரெண்டு மூணாவது ரனுக்கான வாய்ப்பாக இருக்கும். மூணு ரன் ஓடி வந்துட்டாங்க குயிக்காக, நல்ல ரன்னிங் இங்கே. ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் வேலைக்கு வந்துச்சு, பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்ப்போம். ஒன் பவுன்ஸில் பவுண்டரி கிளியர் பண்ணி போயிருக்குங்க இங்கே. முதல் பாலே பவுண்டரியாக மாற்றி கொடுத்துருக்காரு இங்கே பேட்ஸ்மேன். ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது இங்கே. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க அரசர்குளம். ஸோ பவர் பிளேயை நல்லாவே யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். செகண்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு, ஸ்ட்ரைக்கில் Rajasekar. Second over first one stump லைனில் சென்சிபிளாக ப்ளே பண்ணிட்டாரு. லாங் ஆனில் அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுக்குறாரா? சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. அப்படிங்கிறப்ப இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும் தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் மணி, அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க ஆஃப் சைடில் இங்கே. நல்ல சேவிங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும், ஒரு ரன் மட்டும். தேர்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆஃப் சைடில் தெளிவாக கட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக இருக்கும். ஓவர் த்ரோவில் மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி கண்டிப்பாக பவுண்டரி போயிருச்சா? சேவ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இங்கே ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க.
So again miss பண்ணியிருக்காங்க. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, ஓடலை. மூணு ரன் மட்டும். Fourth one Mani on strike. Short pitch பாலை லாங் ஆனில் கனெக்ட் பண்ணியிருக்காரு. தரையோட தரையாக அதுவும் உருண்டு போகுது. நல்ல சேவுங்க. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் சுச்சி திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாருங்க. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். போயிருச்சுங்க பவுண்டரி. சுச்சி திரும்பி ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே ராஜசேகர். ஸோ அவருக்கான ஃபர்ஸ்ட் பவுண்டரி இது.
ராஜசேகர் அவர்களின்
செகண்ட் ஒரு last one ball, short pitch ball off சைடில் கட் பண்ணியிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பு இல்லைங்க, யாரும் இல்லை, இடையில தான் வந்திருக்கு. அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பா ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க.
நல்ல முறையில் எடுத்து வீச இருபத்தி மூன்று இழந்த விக்கெட் இரண்டு, இரண்டுமே ரன் அவுட் முறையில் எடுக்கப்பட்டுள்ளது.
ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க அரசர்குளம். தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கலைஞன் வந்திருக்காரு.
சோமா சோமா ஆறு Selvaraj B A திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் அவர்களை வருக வருகவென வரவேற்கிறோம்.
ஸ்ட்ரைக்கில் Dinesh. Third over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. பவுலரே காலை போட்டு ஸ்டாப் பண்ணுறான்னு பார்த்தா பவுலரை தாண்டிடுச்சு. அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரெண்டு ரனுக்கான வாய்ப்பாக இருக்கும். இங்கே சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கான வாய்ப்பாக இல்லைங்க. குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ரெண்டு ரன் மட்டும். செகண்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி பெரிய ஷாட்டுக்கான ட்ரையாக இருந்துச்சு. லோ கேப்டா போட்டு chance for miss keeper miss பண்ணதை யூஸ் பண்ணி ஒரு ரன் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஸோ ஒரு ரன் மட்டும்.
ஏனோ தெரியவில்லை. ரத்தன
Third one Mani on strike. ஸ்கூப்புக்கு try பண்ணார், தெளிவாக படலை. ஸோ இன்சைட் ஏஜில் பின்னாடி வந்துருச்சு.
மீண்டும் நல்ல முறையில் தடுத்தாடப்பட்ட பந்து,
ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். Fourth one Dinesh on strike. Play பண்ணிட்டாருங்க of சைடில். சான்ஸ் ஃபார் பவுண்டரியான்னு பார்த்தா அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. ஸோ ஸ்டாப் பண்ணி கொடுத்துருவாரு. இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும். ஃபிஃப்த் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சுட்டாருங்க. கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. ஆஃப் சைடில் கண்டிப்பாக பவுண்டரி போயிடும்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
ரெண்டாவது பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. தேர்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால். அகெயின் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை ஆஃப் சைடில் கிளாசிக்காக இருந்துச்சுங்க. இதுவும் பார்க்க சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா? இங்கே ஃபீல்டர் வெரைட்டி போறாரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. இங்கே உள்ள போட்டாரு சேவ் பண்ணி. ஸோ இங்கே ஒன்று ரெண்டுக்கான வாய்ப்பாக இருக்கும்.
உறுப்பினராக வருகை தந்திருக்கும் எஸ் பார்த்திபன் பி சோபியா பிளெக்ஸ் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட அஇஅதிமுக இளைஞரணி செயலாளர் களப்பக்காடு அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
மூணாவது ரெண்டுக்கான ட்ரையாகவும் இருக்கும். அங்கே ரன் அவுட்டாக மாற்றுறாங்களா? ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ரன் அவுட்டில் தினேஷ் அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஸோ லேசியாக ஓடியாந்துட்டாங்க. ஸோ இதோட மூணு ஓவர் முடிஞ்சிருக்கு.
விக்கெட்
இங்கே மூணு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க அரசர்குளம்.
விடுதி
நாலாவது ஓவர் போட கேசவன் வந்திருக்காரு இங்கே. அவருக்கான ஃபர்ஸ்ட் ஓவர் இது.
பேராவூரணி seven.
Fourth over first one குயிக்காக காலில் கொண்டாந்து போட்டார். ஸோ பைஸில் ஒரு ரன் ஓடி வந்துருவாங்க. ஒரு ரன் மட்டும். செகண்ட் ஒன் வேலைக்கு வந்து ஆஃப் சைடில் தூக்கி விட்டாரு. லெஃப்டுடன் சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்த்தா
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவுண்டரி போயிருச்சுங்க இங்கே. ஸோ ஆனதர் ஒன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி. மணி டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொல்லணும் இங்கே. ஸோ ஒரு ஆளை நின்று மேட்ச் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு இங்கே. ஒரு ஒரு ஓவருக்கும் ஒரு ஒரு பவுண்டரி கண்டிப்பாக அடிச்சிடுறாருங்க இங்கே. தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. ஸோ பவுலரே கலெக்ட் பண்ணிடுவார். டாட் பாலாக மாறிடும் இது. அங்கே ரன் அவுட்டுக்கான வாய்ப்பான்னு பார்த்தா இல்லைங்க, அடிக்கலை. ஸோ டாட் பாலாக மாறிடுச்சு இங்கே. ஃபோர்த் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை திருப்பி விட்டுருக்காரு. கையில் தான் போய் விழுந்திருக்கு. நல்ல டேக்கனுங்க இங்கே.
நல்லதொரு முயற்சி, நல்லதொரு பிடி.
ஸோ இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி ஆடிட்டு இருந்த மணி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இதுவரை விளையாடி கொண்டு
நெக்ஸ்ட் பேட்ஸ்மனா இங்கே அருண் வந்திருக்காரு. ஃபிஃப்த் ஒன் வந்த முதல் பாலே இன்சைட் ஏஜில் விக்கெட்டுங்க இங்கே. ஸோ பேட்ஸ்மேன் முதல் பாலே விக்கெட் எழுந்து எந்த ரன்னையும் பதிவு பண்ணாமல் போகிறாரு இங்கே அருண். ஃபோர்த் ஒரு லாஸ்ட் ஒன் பால் ஸ்ட்ரைக்கில் பார்த்திபன் இருக்காரு. ஆஃப் சைடில் தெளிவாக ப்ளே பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமா?
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் சேவ் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ இங்கே ஒரு ரன்கான வாய்ப்பாக மட்டும்தான் இருக்கும். ஒரு ரன் மட்டும்.
ஒன்று.
ஸோ இந்த ஒரு ரனோட நாலு ஓவர் முடியுது இங்கே. நாலு ஓவருக்கு நாற்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே அரசர்குளம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது மணி, நான் ஸ்ட்ரைக்கில் கேசவன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண மணி வந்திருக்காரு. Mani to Mani. First over first one மறிச்சு நின்று ஸ்டெம்பை கழட்டிட்டாருங்க. முதல் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே மணி.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து போல் என்ற முறையில் வெளியேறுகிறார் மணி.
ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பாசிட்டிவாக ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு. எக்ஸலண்டாக போட்டு கொடுத்தாருங்க ஸ்டெம்ப்லேயே இங்கே. ஸோ முதல் பாலே விக்கெட்லேருந்து மணி இங்கே வெளில போகிறாரு.
மணி டு மணி.
ஸோ இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் பங்குக்கு பதினஞ்சு ரன்னுக்கு மேலே பதிவு பண்ணி கொடுத்துருப்பாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே கைலாஷ் வந்திருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் குயிக்காக வந்து மறைச்சி திருப்பிட பார்த்தாரு. பேட்டில் நிற்கா சான்ஸ் ஃபார் இல்லைங்க, கொடுக்கல.
மீண்டும் நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து டாட் பால்.
இங்கே டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ போன பால் விக்கெட்டு, இந்த பால் டாட்டுன்னு முதல் ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்கே மணி.
துவங்கி வைக்க சிறப்பு விருந்தினர் பார்த்திபன் அவர்களுக்கு கமிட்டியின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்,
தேர்ட் ஒன் ஒரு ஷார்ட் பிச் பால் இன்சைட் எஜ்ஜில் உடம்புலே பட்டுருச்சு. கண்டிப்பாக பவுலர் ஸ்டார்ட் பண்ணிடுவாரு. ஸோ அனதரும் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே மணி.
வரவேற்கிறோம்.
Fourth one short pitch ball அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுதான்னு பார்ப்போம்.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
வெளில போய் விழுந்துருச்சுங்க. ஸோ ரெண்டு பால் மிஸ் பண்ணாலும் மூணாவது பால் கரெக்டாக பனிஷ் பண்ணிட்டாரு.
கண்டிப்பாக ஒரு ஆறு. எழுபத்தி ஐந்து மீட்டர் அடிக்கப்பட்ட ஒரு ஆறு.
ஸோ முதல் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கைலாஷ். ஃபிஃப்த் ஒன் சூச்சி திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும்னு நினைக்கிறேன்.
மீண்டும் மிகுந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணி போயிருச்சுங்க பவுண்டரி எங்கே. ஸோ போன பால் ஆறு, இந்த பால் நாலு, ரெண்டே பால்ல பத்து ரன் கொண்டு வந்துட்டாரு இங்கே கைலாஷ்.
நான்கு.
ஃபர்ஸ்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால் அகைன் விலைக்கு வந்து பெரிய சுத்து குத்துறது எக்ஸ்ட்ரா பவுன்ஸ். அங்கே நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப் நோ இங்கே. ஸோ அடுத்த பால் ஃப்ரீ ஹிட்டாக இருக்கும் போது கைலாஷ் என்ன பண்ணுறாரு பார்ப்போம்.
நோ பால் மற்றும் ஃபீட்
ஃப்ரீ ஹிட் பால் குயிக்காக இருந்துச்சு. ஃப்ரீ ஹிட்டை லோ கெப்டா போட்டு சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க இங்கே மணி. ஸோ இதோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடியுது இங்கே. ஃபர்ஸ்ட் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க ரத்தினக்கோட்டை. செகண்ட் ஓவர் கூட அஜ்மீர் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் Dhoni Kesavan. Second over first one வேலைக்கு வந்துச்சு. கண்டிப்பாக ஒயிட் கொடுத்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாலே ஒயிட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு இங்கே அஜ்மீர்.
பந்து
போன பால் rate first one G பால் வேலைக்கு வந்துச்சு. ஆஃப் சைடில் கட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் கண்டிப்பாக ஃபீல்டர் தாண்டிடுச்சு அப்படிங்கிறப்ப பவுண்டரி போயிருங்க இங்கே.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து கே செவன். நாங்கள் சொன்னது போல இளம் துடிப்பான வீரர் அவர்.
போயிருச்சு அங்கே. ஸோ முதல் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி கொடுக்குறாரு இங்கே கேசவன்.
நான்கு. அற்புதமான ஒரு ஷாட்.
செகண்ட் ஒன் அகைன் வேலைக்கு வந்துச்சு. சான்ஸ் ஃபார் ஒய்டா இல்லைங்க. ஸோ லைனுக்கு உள்ளே தான் வந்திருக்கு. டாட் பால் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஒருக்கான ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே பவுலர். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரே அடிச்சிட்டாருங்க. ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரெயிட் அடிச்சாரு.
மீண்டும் நல்லதொரு அடி ஆறு.
கிளாசிக்காக இருந்துச்சு பார்க்கவே. தாண்டி போகுதான்னு பார்த்தா வெளில போய் விழுந்திருக்கு. முதல் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கேசவன். ஸோ இந்த ஓவரில் அவருக்கு மட்டுமே பத்து ரன் எடுத்துட்டு வந்துட்டாரு இங்கே.
Next one again cut பண்ணியிருக்காரு. ஸோ அங்கே ஃபீல்டு சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. டேரக்ட் ஹிட்டாகவும் அடிச்சிட்டாரு. இங்கே விக்கெட்டுக்கான வாய்ப்பா இல்லைங்க, கொடுக்கல. ஸோ அதை யூஸ் பண்ணி இங்கே ரெண்டு ரன் ஓடி வந்துட்டாங்க. மூணாவது ரன்னும் ஓடி வந்துட்டாங்க குயிக்காக. நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. தாண்டி போகுதா?
மீண்டும் நல்லது அடி ஆறு.
வெளில போய் விழுந்துருச்சுங்க.
இதுவும் ஒரு ஆறு.
கைலாஸ் பங்குக்கு அனதர் ஒன் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே.
கைலாஸ் அவர்களால் அடிக்கப்பட்ட இரண்டாவது ஆறு தனது அணிக்காக.
ஸோ குயிக்காக இருந்துச்சு, அதையும் தெளிவாக கண்டிச்சு அடிச்சிட்டாருங்க. செகண்ட் ஒரு லாஸ்ட் ஒன் பால், ஒரு ஃபுல் டாஸ் பால் பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் நல்லதொரு அடி.
ஸோ பிகைண்ட் ஸ்டெம்பில் உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஒரு ஃபீல்டை சேவ் பண்ணுறதுக்கு வெரைட்டி போகிறாரு, சேவ் பண்ணி கொடுத்துட்டாருங்க. ஸோ இங்கே அதை யூஸ் பண்ணி ஒன்று ரெண்டு ஓடி வந்துட்டாங்க.
மூன்று.
மூணாவது ரனுக்கான வாய்ப்பும் குயிக்காக ஓடி வந்துட்டாங்க. ஸோ மூணு ரன் மட்டும், நல்ல ரன்னிங் இங்கே. ஸோ இதோட ரெண்டு ஓவர் முடிஞ்சிருக்கு இங்கே. ரெண்டு ஓவருக்கு முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ரத்தினக்கோட்டை. ஸோ ரெண்டாவது ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக யூஸ் பண்ணிட்டாங்க. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மணி வந்திருக்காரு.
தென்னன் விடுதி தங்களது பெருமை சொல்லுங்களேன். என்னன்னு எனக்கு கால் பண்ணுங்க, என்னன்னு சொல்லுங்களேன்.
ஸ்ட்ரைக்கில் Kailash. Third over first one stump லைனில். ஸோ தெளிவாக கனெக்ட் ஆகலை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் போயிருக்கு.
மீண்டும் ஸ்ட்ரெயிட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து ஃபீல்டரின் சிறு கவனக்குறைவால் நான்காக மாற்றப்பட்டு
அங்கே சேவ் பண்ணி கொடுத்துட்டாரான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்ட் பண்ணி பவுண்டரி போயிருச்சுங்க. ஸோ அனதர் ரன் பவுண்டரியை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கைலாஸ். கைலாஸ் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டினே சொல்லலாம். இங்கே ஒரு ஆளை நின்று மேட்ச் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காரு ஸ்டார்டிங்லேருந்து.
தம்பி
செகண்ட் ஒன் அகைன் குயிக்காக இருந்துச்சு, பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிட்டாருங்க.
மீண்டும் நல்லதொரு அடி.
இதையும் இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும். ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு இங்கே கைலாஸ்.
கண்டிப்பாக மிகப்பெரிய ஆறு. இந்த மைதானத்திலே இந்த லாங் ஆன் திசை மட்டும் தான் ரொம்ப பெருசு.
கைலாஸ் டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொல்லணும். ஒரு ஆளை நின்று ஒர்த்தா விளாண்டு கொடுத்துட்டு இருக்காரு கடைசி வரைக்கும்.
அந்த திசை அதை தாண்டி அடிச்சிருக்காரு.
இங்கே
எண்பது மீட்டர் இருக்கும்.
மிச்சம் இருக்கிற பாலுக்கு பத்து ரன் அடிச்சா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க ரத்தினக்கோட்டை. தேர்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அடிச்சிட்டாருங்க.
மீண்டும் நல்ல ஒரு அடி.
இதுவும் கண்டிப்பாக தாண்டி போகும்.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட், நேருக்கு நேரு நெத்திக்கு நெத்தி ஒரு ஆறு.
பேக் டு பேக் சிக்ஸ் அடிச்சு இங்கே மாஸ் காமிச்சிட்டு இருக்காரு கைலாஸ். அண்ட் ஃபயர்னே சொல்லலாம் இங்கே.
நான்காவது ஆறு.
ஸோ நாலாவது ஆறை பதிவு பண்ணி கொடுக்குறாரு. ஒர்த்தான இன்னிங்ஸாக விளாண்டு கொடுத்துட்டு இருக்காரு இங்கே கைலாஷ். ஃபோர்த் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, லெக் சைடில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க.
நல்லதொரு அடி. இந்த நான்கு வெற்றிக்காக இருந்தால் சிறப்பு பரிசு நான்கு.
ஸோ இந்த பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க ரத்தினக்கோட்டை.
இந்த போட்டியை வெற்றி பெற செய்து தனது அணியை வெற்றி பெற செய்த கைலாஸ் அவர்களை விழாமடை நோக்கி வருமாறு அழைக்கிறோம்.
ஸோ ஒர்த்தான ஒரு இன்னிங்ஸ்னே சொல்லலாம் கைலாஸ் மற்றும் கேசவன்.
சிறப்பு பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது. கைலாஸ் அப்படியே வந்துட்டு நடைபெற்று முடிந்த போட்டியில் ஆட்ட நாயகனாக பன்னெண்டு பந்துகளில் நாற்பது ரன்களை அடித்து நான்கு சிக்சர்கள் அடித்த ஆட்ட நாயகனாக கைலாஸ் அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. நல்லதொரு மட்டை வீச்சு கைலாஸ் அவர்களே.
இந்த மேட்ச் நட நடைபெறதுக்கு முழு காரணமாக இருந்து எங்கள் இந்த களப்பாடு அணியோட சீனியர் பிளேயர் அண்ணன் துபாய் ரிட்டனு இந்த கிரவுண்டை அமைச்சதுக்கும் இப்போ இதுக்கப்புறம் வர இளம் வீரர்களை வளர்த்து விடுறதுக்காக இந்த போட்டிக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்குறாரு.
முழு ஒத்துழைப்பு கொடுக்குறது.
அண்ணனுக்கு சிறப்பு பிரைஸ் கொடுத்து கௌரவிக்கிறோம்.
ஆ அண்ணே வாழ்த்துக்கள்ண்ணே.
அந்த அதில் ஒன்று கொடுத்துருங்க, அதில் ஒன்று கொடுங்க, அதே இதே வாங்கிங்க.
அண்ணே இந்தாங்க. குடி குடு. ம்
ஓகே.
ஓகே.